Happy morning. இன்றைக்கான டே எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஈவினிங் டு நைட் ரொட்டீன் தான் எடுத்திருக்கேன். ரோஷன் நித்தி ரெண்டு பேருமே டியூஷன் போயிட்டாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து ஏதாச்சும் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுக்கலான்னு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். மூணு நாள் லீவில் இருக்காங்களா, நார்மல் டைம்லேயே வந்து நம்மளை சும்மா ஸ்நாக்ஸ் கேட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. லீவில் சொல்லவே தேவையில்லை. சரி, அதனால் அவங்களுக்காக மட்டும்தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரோஷனுக்கு மித்திக்கு எந்த அளவுக்கு வந்து கொழுக்கட்டை பிடிக்குமோ அதை விட வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே வந்து என் கூட கொஞ்சம் ஹெல்ப்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு மேரேஜ் ஆகிட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு மேலேயே ஆகிடுச்சு. கிச்சன்லலாம் வந்து எனக்கு ஹெல்ப்லாம் பண்ணதே இல்லை. பண்ணுவாங்க, வந்து சப்பாத்திலாம் போட்டு கொடுப்பாங்க. உண்மையாகவே வந்து சப்பாத்தி எனக்கு அந்தளவுக்கு போட வராது. அதை விட வந்து போடுவேன், ஓரளவுக்கு போடுவேன். என்னை விட அவங்க ரொம்ப சூப்பராகவே சப்பாத்திலாம் போட்டு கொடுப்பாங்க. யாராச்சும் எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்துட்டாங்கன்னா கூட வந்து நிறைய கொஞ்சம் சப்பாத்தி செய்யணும் அப்படின்னா வந்து அவங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் வந்து அந்த ஒரு வேலை மட்டும்தான் கிச்சனில் பார்ப்பாங்க. மற்றபடி வந்து பாத்திரம் கழுவுறதெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து லேடிஸ் மட்டும்தான் வேலை பார்க்கணும், ஜென்ஸ் எல்லாம் வேலை பார்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டே கிடையாது. எல்லாருமே பேசிக்காக எல்லா வேலையுமே தெரிஞ்சாகணும். ஒரு வேளை நம்மளுக்கு உடம்பே முடியல, ஒரு பத்து நாள் உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னா கூட எல்லாருமே நம்ம எதிர்பார்த்து எல்லா டைம்லேயும் உட்காந்துட்டு இருக்க முடியாது. நம்மளோட வேலையை நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான். ரோஷனுக்குமே நான் அப்படி தான் பழக்கம் பண்ணியிருக்கேன். மித்தி அந்த அளவுக்கு தெரியல, மித்தி இன்னும் கொஞ்சம் வளரல. ரோஷன் வந்து ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துட்டான். அதனால் அவனுக்குமே நான் சொல்லிக் கொடுப்பேன். ரோஷனுமே பாத்திரம் கழுவுவான், வீடு பெருக்குவான், வீடு க்ளீன் பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. அந்த வேலையெல்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணுவாங்க. இவங்களுமே வந்து எனக்கு ஓரளவு கிச்சனில் வேலை பார்ப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் எனக்கு சமைச்சு கொடுத்ததே இல்லை. எங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு அவ்வளோ நாள் ஆகிடுச்சு, இது வரைக்கும் எங்களுக்கு சமைச்ச நாளே கிடையாது. ஃபஸ்ட் டைமாக வந்து சமைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரோஷன் மித்தியே ஷாக் ஆகிட்டாங்கம்மா, அப்பாவம்மா சமைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி, ஃபஸ்ட்டு நான் கொழுக்கட்டை தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அவங்க வர்றதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த கொழுக்கட்டை ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க அதை சாப்பிட்டுட்டே இருந்தாங்கன்னா கூட நம்ம அதுக்கப்புறம் சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். ரெண்டு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். மூணு கப்பு வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு லைட்டாக வந்து நெய் இல்லைன்னா ஆயில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து உப்பு சால்ட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா கொதிக்கும் போது வந்து மாவு போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். அந்த மாதிரி பண்ணாலுமே கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வேகுது. நார்மலாக இதுக்கு முன்னாடிலாம் கொழுக்கட்டை இப்படிலாம் செய்ய மாட்டேன். அக்கா சொல்லி கொடுத்ததுலேருந்து இப்போ கொஞ்சம் நல்லா பார்த்து செஞ்சிட்ருக்கேன். வேறு ஒரு அக்கா ஒருத்தவங்க இங்கே கூட வந்து இதுக்கு முன்னாடி வந்து ப்ரௌனிலாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து மொத்தமாக வந்து என்னால் எந்த வேலையுமே பார்க்க முடியாது. நான் ஏன்னா வேலைக்கும் போயிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து வீட்டில் இருக்கிற வேலையும் பார்க்கணும், பசங்களையும் பார்த்துக்கணும், எல்லாமே வேலை செய்யும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு மூணு மாதம் மட்டும் பாத்திரம் கழுவுறதுக்கு வந்து அக்கா ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வரும்போது அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க, கொழுக்கட்டை வந்து இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதுலேருந்து அக்கா எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரியே தான் செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு வேர்க்கடலை வந்து பொடி பண்ணிட்டேன். அது எல்லாத்தையும் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுட்டு மற்ற பூர்ண கொழுக்கட்டை தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். மற்றது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். வெல்லமே வந்து துருவி கொடுத்துட்டாங்க, தேங்காவுமே வந்து துருவி கொடுத்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து தேங்காய் வந்து ஒரு தேங்காய் ஃபுல்லாக இருந்தது. எல்லாமே துருவி வச்சுட்டு நம்ம ஒரு பாக்ஸில் வச்சுட்டா வந்து கொஞ்சம் எல்லாத்துக்குமே வந்து பொரியலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுக்கு முன்னாடி வந்து எடுத்து வச்சுருந்தேன், அது தேங்காய் துருவல் எல்லாமே காலி ஆகிடுச்சு. திரும்ப வந்து தேங்காய் எல்லாமே துருவியாச்சு. ஹெல்ப் பண்ணுறாங்க, சரி மொத்தமாகவே கொடுத்துருவோம், வேலையோட வேலையாக செஞ்சுருவாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மொத்தமாக செய்யும் போது கஷ்டமாக இருக்கும். ஒருத்தவங்க செய்யும் போதே நம்ம சேர்ந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். வெல்லம் வந்து அதிகமாகவே துருவி வச்சுட்டேன். நான் பாதி துருவி வச்சுருந்தேன், அவங்களுமே வந்து பாதி துருவி வச்சுருந்தாங்க. கொஞ்சம் வேணுன்ற அளவுக்கு வந்து போட்டுட்டு மிச்சம் வந்து வேறு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். இது வேறு எதுக்காச்சும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சுட்டேன். புட்டு எப்படியும் செய்வேன், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளாச்சும் புட்டு வந்து ரெடி பண்ணிடுவேன். ஒன்று ராகி புட்டு இல்லைன்னா அரிசி மாவு புட்டு அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் வெல்லம், வேர்க்கடலை எல்லாம் ரெடியாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பூர்ணம் தான் பிடிக்கணும். மாவுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சுருக்கேன். அது ரொம்ப ஆறிடுச்சுன்னா வந்து ஒரு மாதிரி கெட்டியாக இருக்கா மாதிரி இருக்கும். கொஞ்சம் வந்து வெது வெதுன்னு இருக்கும் போதே வந்து பிடிச்சிடலாம். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நம்ம வந்து ஒரே ஆளே தான் செய்வோம். கொழுக்கட்டைலாம் வந்து ரெடி பண்ணோம்னா எங்கள் வீட்டில் இது வரைக்குமே வந்து கொழுக்கட்டை பக்கத்தில் உட்காந்த நாளே கிடையாது. எதுனா விசேஷம்னாலும் சரி, எதுனா நார்மல் டைமில் வந்து ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி செய்யும் போதுமே நான் தான் ரெடி பண்ணுவேன். இப்போ வந்து அவங்க வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. கொஞ்சம் மாவு எடுத்து ஒரு உருட்டி உருட்டி கொடுத்தாங்க. அதை வச்சு நானுமே வந்து கொஞ்சம் அப்படியே கொழுக்கட்டை செய்து கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இல்லை நம்மளே மட்டும் எடுத்து நம்மளே பிடிக்கணுன்னும் போது கையில் மாவெல்லாம் ஒட்டிடும். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எல்லா வேலையும் சேர்ந்து பார்க்கணுன்னும் போது. இவங்க இருந்ததுனால இப்போது கொழுக்கட்டை செய்து கொஞ்சம் ஈஸியாகவே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து அவங்க வீடு ஃபுல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. சரி அதுக்கப்புறம் உட்காந்து வந்து கொழுக்கட்டை பிடிச்சிருவோம் அப்படின்ட்டு அவங்க வருவா வரவே இல்லை. இது எப்படி பிடிக்கணுன்னே எனக்கு தெரியாது, நான் எப்படி வந்து செய்ய முடியும்? நாங்கள் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், சும்மா மாவு மட்டும் பிடிச்சி ரவுண்டாக என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு. ரெண்டு பேருமே வந்து பொறுமையாக உட்காந்து கொழுக்கட்டைலாம் பிடிச்சிட்டு இருந்தோம். டிவியில் வந்து ப்ரோக்ராம்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டு ஜாலியாக ஏதோ ஒன்று பேசிட்டு வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. நார்மலாக வந்து நம்ம வீட்டில் இருக்கிற வேலையை தனியாக செய்கிறத விட யாராச்சும் ஒருத்தவங்க வந்து நம்ம பேசிக்கிட்டே அந்த வேலை செய்யும் போது செய்கிற கஷ்டமே தெரியாத அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி தான் இருந்தது. ரொம்பவே நல்லா குட்டி குட்டியாக உருட்டினாலுமே ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த மாவு இட்லி சட்டியை விட கொழுக்கட்டை ரொம்ப அதிகமாக வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு சரி அவங்க கொடுத்தா மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக வச்சு அந்த பூர்ணமெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே வச்சு உருட்டி தட்டி எப்படி எப்படியோ கொஞ்சம் ஷேப்லாம் பண்ணி வச்சுருந்தேன். நான் பிளான் பண்ணது என்னென்னா, அந்த கொழுக்கட்டை அச்சு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தான் பண்ணலான்னு நினச்சேன். கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணலான்னு பார்த்தேன். அப்புறம் டைம் ஆக ஆக டியூஷன்லேருந்து ரோஷன் நித்தி வந்துடுவாங்க. அவங்க வந்தாங்கன்னா சுத்தமாக நம்மளால் செய்யவே முடியாது. இப்போ ஆல்ரெடி பாதி அவங்க டைம் ஆகிடுச்சு, இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக அந்த வேலையை முடிச்சிருவோம். அவங்க வந்தது உடனே வந்து சாப்பிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வந்து சீக்கிரமாக வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கேன்.
எல்லா வீட்லேயுமே சரி ஜென்ஸு லேடிஸ் ரெண்டு பேருமே இருப்பாங்க. ஜென்ஸை விட லேடிஸ்க்கு கொஞ்சம் கோவம் டென்ஷன் அதிகமாக வரும். அதுக்கான ரீசன் வந்து என்னென்னா வந்து நம்ம வீட்டுக்குள்ளவே தான் இருக்கிறோம், பிள்ளைங்களை பார்த்துக்கணும், வீட்டில் ஒரு வேலை பார்க்கணுன்னா நம்ம தான் பார்க்கணும். எதனா ஒரு பாத்திரம் கழுவணும், நம்மளுக்கு உடம்பே முடியலன்னா கூட அந்த உடம்பு முடியாத நேரத்தில் கூட நம்ம மைண்டு வந்து பாத்திரம் கழுவாமே இருக்கேன், இந்த துணி துவைக்காமே இருக்கேன், இது எத்தனை நாளாக துணி சேர்ந்துட்டே இருக்கேன், நம்மளுக்கு உடம்பு நல்லானா நம்ம தான் அந்த துணி துவைக்கணும், இவ்வளோ நாள் சேர்ந்துட்டே இருக்கேன், நம்ம போயிட்டு அந்த துணி துவைச்சிட்டு வந்துடுவோமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க தோணும். அது ஜென்ஸுக்கெலாம் அந்த ஞாபகமே வராது, லேடிஸுக்கு தான் வரும். அது வந்து அப்படியே பழகிட்டோம் நாங்கள், வேறு வழியே இல்லை. நாங்கள் வளர்ந்த விதமாக வளர்த்த விதமானு தெரியல, எல்லார் வீட்லேயுமே அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கிறவங்க ஆள் வச்சு வேலை பார்த்துக்கலாம். கொஞ்சம் மீடியமாக இருக்கிறவங்க வீட்டிலலாம் வந்து நார்மலாக இருக்கிற வீட்டிலலாம் வந்து எல்லா வேலையுமே லேடிஸ் தான் பார்க்கணுன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், டென்ஷனாகவும் இருக்கும். அதனால தான் ஒரு சில வீட்டில் ரொம்ப டென்ஷனாக நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, டக்குன்னு டென்ஷன் ஆகுது ரீசனே இதுதான். ஏன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே வந்து வீட்டில் இருக்கிற வேலையே பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளே அறியாமல் நம்மளுக்கு ஒரு கோவம் வரும். அந்த டைமில் வந்து பிள்ளைங்க எதனா வரும் ஸ்கூல்லேருந்து வந்து அவங்க எதனா ஒரு மாதிரி டென்ஷன் பண்ணுவாங்க, நம்மளை எரிச்சல் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஒரு சில வேலை பார்ப்பாங்க. அந்த கோவத்தை யார்கிட்ட எடுத்துகிட்டு போய் காமிக்கணும்னே தெரியாது. ஒரு ஒரு டைம் வந்து பசங்க மேலே காமிச்சிரும், ஒரு டைம் வந்து ஹஸ்பண்ட் மேலே காமிக்கிற மாதிரி வரும். அதனால தான் அப்படி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வெளியில தான் போயிட்டு காசு செலவு பண்ணி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இது பிடிச்ச மாதிரி இப்படி வாங்கி தரணும் அப்படி வாங்கி தரணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. உங்களுக்கு டைம் இருக்கும்போது வீட் வீட்டில் ஒய்ஃபோடு சேர்ந்து வீட்டில் இருக்கிற வேலையை கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி செஞ்சால் கூட அவங்களுக்கு எவ்வளோ ஒரு டென்ஷனாக இருந்தாலும் அந்த நிஜமாவே சொல்கிறேன், அந்த டென்ஷன்லாம் குறைஞ்சிரும். ஏன்னா நம்மளுக்கு வந்து வேலை செய்யறதுக்கு யாருமே ஆளே கிடையாதுன்னும் போது நம்மளுக்கே ஒரு ஒரு டைம் தோணும், நம்ம வேலை செய்யறதுக்காகவே தான் பிறந்தவங்கடா, நம்ம வந்து காசு இல்லாமல் ஒரு வேலைக்காரி மாதிரி இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் சில டைம் எல்லாருக்குமே தோணும். நான் பேசும்போது என் ஃப்ரெண்டுங்களாமே அப்படி தான் சொல்லுவாங்க. அது நம்ம வீட்டு வேலைன்னா லேடிஸ் தான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு மைண்டே வந்து அப்படியே வந்து பதிஞ்சிருச்சு. எல்லாருமே அப்படியே பழகிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ஸ் எல்லாம் வந்து ஓரளவுக்கு இல்லை, அதிகமாகவே மாறி இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீட்டில் வந்து ஒய்ஃப்க்கு ஹெல்ப் பண்ணுறதோ இல்லை சமைச்சு கொடுக்குறதோ அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. ஆனால் எல்லார் வீட்லேயுமே அதெல்லாம் நடக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எங்கள் வீட்லேயுமே வந்து சமைச்சுலாம் கொடுத்ததே கிடையாது, இது வரைக்குமே சமைச்சு கொடுத்ததே கிடையாது. மற்ற வேலைலாம் வந்து கிச்சனில் எதனா ஒன்று ரெண்டு எதனா ஒரு வேலை பார்க்கணுன்னா பார்ப்பாங்க. கிச்சன் சமைக்கிற விஷயம் அந்தளவுக்கு பார்க்க மாட்டாங்க. ஒரு பாத்திரம் கழுவணும், வீடு க்ளீன் பண்ணணும், அந்த மாதிரி தண்ணி எடுத்துகிட்டு வரதெல்லாம் நார்மலாகவே அவங்க தான் எடுத்துகிட்டு வருவாங்க. மற்ற வேலையெல்லாம் செய்யணுன்னும் போது கொஞ்சம் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி ஹெல்ப்பாக பண்ணுவாங்க. ஆனால் இது வரைக்குமே எங்களுக்கு சமைச்சு கொடுத்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைமாக வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு பத்து வருஷத்துக்கு மேலேயே ஆகிடுச்சு. இது வரைக்கும் நாங்கள் ச அவங்க கையால் சமைச்சு நாங்கள் சாப்பிட்டதே இல்லை. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை அவங்க சமைச்சு அதை வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்ணுன்றது ரொம்ப நாள் ஆசை. ரொம்ப நாள் ஆசை இன்றைக்கி தான் நிறைவேறிச்சு.
நாங்கள் வந்து கொழுக்கட்டை சாப்பிட்டுட்டு காஃபிலாம் பால் குடிச்சிட்டு அதோடு வந்து நைட்டு டின்னர் அதோடு க்ளோஸ் பண்ணிடலான்னு தான் நினச்சோம். ஆனால் எல்லாருக்குமே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. மாவு வந்து நான் பிசைஞ்சு வச்சுருந்தேன். ராகி மாவு, அதுக்கப்புறம் வந்து கோதுமை மாவு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வச்சுருந்தேன். சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணி வச்சது. சரி, இது வந்து இடையில டக்குன்னு வந்து கொழுக்கட்டை செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் இதை செஞ்சுட்டோம். சரி, அந்த மாவு அப்படியே தான் இருந்தது, அது வேஸ்ட்டாக தான் ஆகும், எடுத்துகிட்டு போய்ட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட சொல்லிட்டேன். நான் நாளைக்கு செஞ்சுக்கிறேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, சரி இல்லை பரவாயில்ல நானே செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. நானுமே கேட்டேன். அதுக்கப்புறம் அவங்களுமே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. என்னை விட சப்பாத்தி வந்து அவங்க ரொம்ப நல்லாவே செய்வாங்க. அதனால் சப்பாத்திலாம் திரட்டிட்டு பக்கத்துலேயே வந்து சைடில் நம்ம எப்படி வந்து ஒரு ரெண்டு அடுப்பில் பற்ற வச்சுட்டு எப்படி பக்கத்தில் பக்கத்தில் செய்வோமோ அப்படி வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் கிட்டவே போகல. நாங்கள் மூணு பேருமே ரோஸ் மித்தியுமே டியூஷன்லேருந்து வந்துட்டாங்க. அவங்களுமே வந்து அந்த கொழுக்கட்டைலாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் மூணு பேரும் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தோம். அவங்க மட்டும்தான் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தக்காளி தொக்கு வந்து நான் கொஞ்சம் திக்காக வைப்பேன், அவங்க கொஞ்சம் தண்ணியாக வச்சுருந்தாங்க. எதுவுமே குறை சொல்கிற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை, சூப்பராக இருந்தது. நான் சமைக்கிறதுவே ரொம்ப நல்லா இருந்தது. பூண்டெல்லாம் போட்டிருந்தாங்க. நான் பூண்டெல்லாம் போடவே மாட்டேன், வெங்காயம் தக்காளி மட்டும் தான் போடுவேன். இவங்க வெங்காயம் தக்காளி பூண்டு இதெல்லாம் போட்டுட்டு மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணேன். எப்படியா இருந்தாலும் நம்ம ஏதாச்சும் கொஞ்சம் கை வச்சா மட்டும்தான் நல்லாயிருக்கும். மொத்தமாகவே அவங்க ஏன்னா ஃபஸ்ட் டைமாக சமைக்கிறாங்கன்னும் போது எங்களுக்கு ஃபஸ்ட் டைமாக சமைக்கிறாங்க, இது வரைக்குமே சமைச்சதில்லை. சரி நம்ம ஏதாச்சும் கரெக்டாக இருக்கா என்னன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தான் கொஞ்சம் காரமும் உப்பும் கம்மியாக இருந்தது. மற்றபடி எல்லாமே செம்ம சூப்பராக இருந்தது. சப்பாத்தியுமே செம்ம சாஃப்டாக வந்தது. நார்மலாக சொல்ல வேண்டியதே இல்லை, சப்பாத்தி நல்லாவே போடுவாங்க. தக்காளி குழம்பு மட்டும் கொஞ்சம் இதாக இருந்தது, அது மட்டும் கொஞ்சம் காரமும் உப்பும் மட்டும் போட்டதுக்கப்புறம் சூப்பராக இருந்தது. அதனால் கொஞ்சம் தண்ணியில் எக்ஸ்ட்ரா ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த சைட் போகவே இல்லை. அந்த காரம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தோம். பொறுமையாக உட்காந்து நாலு பேருமே வந்து ரொம்ப ரிலாக்ஸாக சாப்பிட்டோம். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்குமே வந்து ஒருத்தவங்களுக்கு போட்டுட்டு இன்னொருத்தவங்க அப்படியே உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. எல்லாருமே ஷேர் பண்ணி எல்லாருமே உட்காந்து சாப்பிட்ணும். அவங்கவுங்க சாப்பிட்ட தட்டை அவங்கவுங்க தான் எடுக்கணும். அதை எடுத்துகிட்டு போய்ட்டு சிங்கில் போட்டுட்டு குப்பை கவரில் அந்த குப்பையை போட்டுட்டு கையை கழுவணும். முடிஞ்சால் தட்டு கழுவி வச்சலாம், அப்படி இல்லைன்னா அந்த தட்டு சும்மா அலசியாச்சும் வச்சுட்டு வந்துடணும். நான் பழக்கம் பண்ணது இப்படி தான். ரோஷன் வந்து நாளைக்கு வந்து யாருக்காகவும் எதற்காகவுமே எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. ரோஷன் நல்லா வேலை பார்ப்பான், வீடு பெருக்குவான், பாத்திரம் கழுவுவான், வீடு க்ளீன் பண்ணுவான். ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே சேர்ந்து வீடு க்ளீன் பண்ணுவாங்க. மித்திக்கு அந்த அளவுக்கு வேலை பார்க்க தெரியாது. இந்த நாளில் வந்து ஜென்ஸு வேறு லேடிஸ் வேறு அப்படின்லாம் இல்லை. கடவுள் படைச்சது எல்லாருக்கும் ரெண்டு கை ரெண்டு கால் தான் படைச்சிருக்காங்க. எல்லாருக்குமே பசிக்கும். பேசிக்காக சமைக்கிற வேலை எல்லாருக்குமே தெரியணும். தெரிஞ்சிருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு பத்து நாள் உடம்பு முடியல, ஒரு ஒரு வாரம் உடம்பு முடியல அப்படின்னா கூட வந்து நம்மளை எதிர்பார்க்காம மற்றவங்க வந்து எல்லாருமே வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்ட்டு மற்றவங்க வந்து நமக்கு செஞ்சு கொடுப்பாங்கன்னு எல்லா நேரத்துலையுமே யோசிக்கக்கூடாது. பேசிக்காக சமைக்க வேண்டிய விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா யாரையும் யாரையுமே எதிர்பார்க்காம நம்மளே வந்து சமைச்சு சாப்பிட்லாம். அப்படி தான் நான் ரோஷனுக்குமே பழக்கம் பண்ணிட்டு வரேன். எந்த ஒரு வேலையுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது கஷ்டமாக தான் இருக்கும். இது இவங்க இந்த வேலையை பார்ப்பாங்களா அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி தான் தோணும். நம்ம அது கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு திரும்ப திரும்ப அவங்களுக்கு அந்த வேலை கொடுத்துட்டே இருந்தால் அடுத்தது அந்த வேலை செய்யறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப நாள் கழித்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சமைச்சதோடு இல்லாமல் எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தட்டில் போட்டு கொடுத்தாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் உட்காந்து ஒன்றா சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்தது. இன்றைக்கான நாள் வந்து என்றைக்குமே மறக்கவே முடியாது. என் ஹஸ்பண்ட் வந்து எங்களுக்காக சேர்ந்து சமைச்சது ஒரே சமையல் வந்து சப்பாத்தி நார்மலாக எப்போவுமே பண்ணுவாங்க, தக்காளி தொக்கு வச்சுருக்காங்க. இது வந்து லைஃப் லாங் மறக்கவே முடியாது. எல்லாருமே உட்காந்து பொறுமையாக டிவி பார்த்துட்டே அப்படியே சாப்பிட்டுட்டு ஏதோ ஒன்று பேசிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. சாப்பிட்ட உடனே சரி அதுக்கப்புறம் நம்மளோட வேலை நம்மளை வந்து காத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லா வேலையும் நம்ம வந்து அவங்கள செய்ய சொல்லலாம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க முடியாது. சாப்பிட்ட உடனே போயிட்டு பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டு கையோடு அந்த வேலை முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம திரும்ப கிச்சனில் போகிற வேலை இருக்காது. பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கான நாள் ரொம்ப ஹாப்பியாகவே போச்சு. நெக்ஸ்ட் விளாகில் பார்ப்போம். Thank you.